இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6ல் 9th sum பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். ஒருவர் தான் பெற்ற ரூபாய் 65,000 கடனை திருப்பி செலுத்த முதல் மாதம் 400 செலுத்துகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய மாதம் செலுத்தியதை விட 300 கூடுதலாக செலுத்துகிறார். அவர் இந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும்? இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? ஒருத்தர் 65,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து முதல் மாதம் பார்த்திங்கன்னா 400 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்த மாதம் வந்து போன மாதம் கொடுத்ததை விட 300 ரூபாய் அதில் வந்து சேர்த்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ முதல் மாதம் 400ன்னா அடுத்த மாதம் 300 சேர்த்தும் போது 700 ரூபாய் அந்த கணக்கில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போது அவன் கடன் அடைக்க இங்கே மாதத்தில் கேட்டிருக்காங்களா, எத்தனை மாதம் தேவைப்படும் அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது கடனை திருப்பி செலுத்திய தவணைகள் ஃபஸ்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க? 400 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மாதமும் 300 300 ரூபாய் சேர்த்தி கொடுக்குறாங்க. அப்போது அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாதம் 700 ரூபா கொடுப்பாங்களா? மூணாவது மாதம் 1000 ரூபாய் கொடுப்பாங்களா? இந்த மாதிரி எவ்வளோ கொடுக்குறாங்க? 65,000. சரிங்களா? இப்போது இதை வச்சு அவங்க எத்தனை மாதத்தில் கடனை வந்து திருப்பி கொடுத்துருப்பாங்க? முதல் உறுப்பு வந்து 400ன்னு எடுப்போமா? அடுத்து பொது வித்தியாசம் டி என்ன? T2 minus T1. அப்போ 700 மைனஸ் 400 கழிச்சா எவ்வளோ? 300. இது பொது வித்தியாசம் டி. இப்போது எஸ்என் மதிப்பு என்ன? 65,000. 65,000 எத்தனை மாதத்தில் வந்து திருப்பி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதாவது என் வந்து நாம் கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா நமக்கு தெரியும். SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா ஈக்குவல். இப்போ எஸ்எனோட மதிப்பு என்ன? 65,000. சரிங்களா? என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். டிவைட் பை 2 இன்ட்டு இப்போ 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு நமக்கு தெரியும் 400. இப்போ 2 இன்ட்டு 400ன்னு வருமா? Plus n minus 1 into டியோட மதிப்பு என்ன? 300. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் வகுத்தில் இருக்குது பார்த்தீங்களா 2, இந்த ஈக்குவல் இந்த பக்கம் வருமா? பெருக்கல்ல வருமா? அப்போ 2 இன்ட்டு 65,000 வருமா? ஈக்குவல் என் இன்ட்டு 2 இன்ட்டு 400, 2 4 8, அப்போ 800 ப்ளஸ் இந்த 300 உள்ளே எடுத்து பெருக்கலாமா? என் இன்ட்டு 300 300 என் வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 இன்ட்டு 300 300. சரிங்களா? அடுத்து பாருங்கள். இப்போது இங்கே 65,000 இருக்குது, 2 இருக்குது, பெருக்கலாமா? ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வரும்?
1,30,000 வருமா? அப்போது 1,30,000 ஈக்குவல் என் இன்ட்டு 800 மைனஸ் 300. இப்போ லெஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 500 கிடைக்குமா மதிப்பு? ப்ளஸ் 300 என். சரிங்களா? இப்போது 1,30,000 ஈக்குவல் என் எடுத்து உள்ள பெருக்கலாமா? பெருக்கும் போது என்னன்ட்டு 500 500 என்னன்னு வருமா? ப்ளஸ் என் எடுத்து 300 என் கூட பெருக்கும் போது 300 என் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த டேர்ம் வந்து ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். இப்போது இந்த 1,30,000 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வருமா? இப்போ 0 ஈக்குவல் இது ஆர்டராக எழுதிக்கலாம். 300 என் ஸ்கொயர் ப்ளஸ் 500 என் மைனஸ் 1,30,000. ஓகேங்களா? எப்படி மாற்றி எழுதிக்கலாமா? அந்த 0 இந்த பக்கம் வர மாதிரி நம்ம எழுதும் போது என்னாகும்? 300 என் ஸ்கொயர் ப்ளஸ் 500 என் மைனஸ் 1,30,000 ஈக்குவல் 0. அப்படி மாற்றி எழுதியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ என்ன கேன்சல் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காமனாக பாருங்கள், இது மூணுமே 100ஆல் கேன்சல் ஆகுமா? அப்போது 100ஆல் வகுக்க. இப்போ 100ஆல் வகுக்கும் போது 300 என் ஸ்கொயர் டிவைட் பை 100ன்னு வருமா? ப்ளஸ் அடுத்து என்ன? 500 என் டிவைட் பை 100 மைனஸ் 1,30,000 டிவைட் பை 100 ஈக்குவல் 0வா? 0 100ஆல் வகுத்தாலுமே நமக்கு 0 தான் கிடைக்கும். இப்போது இந்த ரெண்டு 0 இந்த ரெண்டு 0 கேன்சல் ஆயிருமா? இந்த ரெண்டு 0 இந்த ரெண்டு 0 கேன்சல் ஆயிரும். இப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னா என்ன வரும்? 3 என் ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் இங்கே 5 என் வருமா? மைனஸ் 1300 ஈக்குவல் 0ன்ட்டு வரும். இப்போ காரணிப்படுத்தலாமா? இப்போ இதை காரணிப்படுத்தலாம். சரிங்களா? இப்போ காரணிப்படுத்தும் போது என்ன பண்ணுவோம்? முன்னாடி இங்கே வந்து 1 இருந்துச்சுன்னா அந்த நம்பரோட பெருக்குவோம். முன்னாடி 3 இருக்குது. அப்போ 3ஐயும் 1300ஐயும் பெருக்கலாமா? அப்போ பெருக்குனா என்ன வரும்? 3 இன்ட்டு 3 9, ஒரு 3 3 2 0. அப்போது 3900. அப்போ பெருக்குனா 3900 வரணும். கூட்டினாலும் கழிச்சாலும் அது என்ன இருக்குது? 5 வரணும். சரிங்களா? அப்போ எந்த நம்பர் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 இன்ட்டு 65ன்னு போடலாமா? 60ஐயும் 65ஐயும் பெருக்கும் போது நமக்கு 3900 கிடைக்கும்.
இங்கே சின்ன நம்பருக்கு வந்து மைனஸ் போட்டுக்கலாம். ஏன்னா அங்கே 3900ன்றது வந்து மைனஸ் மைனஸ் தான் இருக்குது. அப்போ மைனஸ் 3900. அப்போ பெருகும் போது மைனஸ் கிடச்சிரும், 3900ன்னு வந்துடும். கழிச்சிங்கன்னா மைனஸ் 60லேருந்து ப்ளஸ் 65 கழிச்சா 5. சரிங்களா? இங்கே 3 என் இருக்கா? அப்போ இதில் வகுத்துக்கலாமா? வகுக்க முடிஞ்சால் வகுத்துக்கலாம், இல்லை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அப்போ வகுத்தல் 3 என், இங்கே வகுத்தல் 3 என். அப்போது ஒரு 3 3, 2 3 6, இப்போ 20ன்னு வரும். இங்கே வகுக்க முடியாது, இப்போ அப்படியே எழுதிக்கலாம். ஃபஸ்ட் என்ன கேன்சல் பண்ணிட்டோமா? அப்போ என் மைனஸ் 20ன்னு வரும். இங்கே என்ன வரும்? 3 என் மைனஸ் 65ன்னு வரும், ஈக்குவல் 0. இப்போ இதை வந்து தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? தனித்தனியாக பிரித்து எழுதும் போது என் மைனஸ் 20 ஈக்குவல் 0 கமா 3 என் மைனஸ் 65 ஈக்குவல் 0ன்னு வரும். நல்லா அதை காரணிப்படுத்தும் போது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் எடுத்து பெருக்கி நம்ம காரணிப்படுத்தணும். அதே அந்த நம்பர் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே 1ன்னு இருந்தால் நம்ம அப்படியே எடுத்து நம்ம எழுதிப்போம். சப்போஸ் வேறு 2 3 எந்த நம்பர் இருந்தாலும் சரி, அந்த நம்பரோட இங்கே வந்து வகுக்க முடியுமா? வகுக்க முடிஞ்சால் வகுத்துக்கோங்க, இல்லை அப்படியே எடுத்துக்கோ நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பக்கம் மைனஸ் 20 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ என் ஈக்குவல் ப்ளஸ் 20 கமா இப்போ 3 என் இருக்குது, மைனஸ் 65 இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 65 மாறும். என்னோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ பெருக்கில் இருக்கிற 3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறும். அப்போ என் ஈக்குவல் 65 டிவைட் பை 3. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ வந்து ஏற்புடையது அல்ல, ஏன்னா 65 பை 3 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே சைடில் எழுதிக்கோங்க ஏற்புடையது அல்லன்னுட்டு. அப்போ ஏற்புடையது அல்லன்னும் போது என் ஈக்குவல் 20. அப்போ அவங்க வந்து 65,000 திருப்பி செலுத்துறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 20 மாதம். அப்போ எடுத்து ஃபைனலாக எழுதிக்கலாமா? ஃபைனலாக கடனை திருப்பி செலுத்த 20 மாதங்கள் ஆகும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க.